ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு ஆவணி மாதம் மேச ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். மேஷம் என்று சொல்கிற போது நெருப்பு ராசி, கொஞ்சம் வேகம், கொஞ்சம் அவசரம், கொஞ்சம் உற்சாகம், கொஞ்சம் புத்துணர்ச்சி, இது போன்ற அமைப்புகளோடு தொடர்புடைய ராசி. மேச ராசிக்காரர்களுக்கு இதிலும் சற்று வேகம் இருக்கும். நெருப்பு ராசி, அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் இந்த நட்சத்திரங்கள் உள்ளடங்கியது. 2025ஆம் ஆண்டு ஆவணி மாதம் மேசராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். ராசிநாதன் 6ஆம் இடத்தில் சென்று அமர்ந்திருக்கிறார். மாதத்துல சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார், கேதுவோடு சேர்ந்திருக்கிறார். புதன் பகவான் 4, 5ஆம் இடங்களோடு தொடர்புக்கு வருகிறார். 3ஆம் இடத்துல மாபெரும் 2 சுவர்கள், குரு பகவானும் சுக்கிர பகவானும் 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். மாதத்தினுடைய 1-2 நாட்களுக்கு பிறகு, 4ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் 4ஆம் இடத்துல திக்பலமாக சென்று அமர்ந்து விடுவார். 11ஆம் இடத்துல குருவின் பார்வையில ராகு இருக்கிறார். 12ஆம் இடத்துல சனி பகவான் குருவின் வீட்டுல விரயச்சனியாக அமர்ந்தாலும் வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த கோச்சார நிலைகள் 2025ஆம் ஆண்டு ஆவணி மாதம் மேச ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை எல்லாம் கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ராசிநாதன் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது அதி உன்னதமான பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். கடன், நோய், எதிரி இது போன்ற அமைப்புகள் விலகுவதற்கான அற்புதமான காலம். ருணம், ரோகம், சத்துரு நீங்கிவிடும். கடன் தொல்லைகளிலிருந்து நீங்கள் மீண்டு வர முடியும். கடன்களால அவமானங்களை நீங்கள் சந்திக்க வேண்டி வராது. பழைய கடன்களை கட்டி தீர்த்து விடுவதற்கான வருமானங்கள் வரும். அதை நீங்கள் கட்டி தீர்த்து விட முடியும். ஆரோக்கிய குறைவுகளில் நீங்கள் ஏதாவது இருந்திருந்தால் உடல் ஆரோக்கியம் நோக்கி நகரும். ஏதாவது நீங்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தால் உங்கள் நோய்க்கு தேவையான சரியான மருத்துவ தீர்வுகள் கிடைக்கும். சரியான மருத்துவர்கள் அறிமுகமாகி நோய்களிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். எதிரிகளின் தொல்லைகள் அதாவது எதிரிகள் உங்களுக்கு தீங்கு தர முடியாத சூழல் ஏற்படும். எதிரிகள் விலகுவார்கள். எதிரிகளின் கொட்டம் அடங்கும். எதிரிகளால உங்களுக்கு இனி எதிர்ப்பை தர முடியாது. 6ஆம் இடத்துல சனி, செவ்வாய், ராகு, கேது போன்ற இயற்கை அசுபர்கள் தனித்து ஒருவராக நிற்கலாம். உபஜயஸ்தானங்கள்ல 3, 6, 10, 11ஆம் இடங்கள் இயற்கை அசுபர்களுக்கு அற்புதமான இடம். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஆறாம் இடத்துல ஒரு அசுபர் நிற்கிற போது, ராசிநாதன் ஆறாம் இடத்தில் நிற்கிற போது, செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிற போது வேலை இல்லாதவர்களுக்கு கை நிறைய சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்கும். வேலை தொழில ஏதாவது மாற்றங்கள் நிகழ்ந்தாலும் அற்புதமான நல்ல மாற்றங்களாக இருக்கும். அதாவது நல்ல சம்பளத்துடன் கூடிய உயர் பதவிகளுடன் கூடிய உங்களுக்கு நல்ல மனதுக்கு பிடித்தமான இடத்திற்கான நல்ல மாற்றமாக இருக்கும். வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், விவசாயம் இது போன்ற அடிப்படையில ஆண்களுக்கு, குடும்ப தலைவர்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும். வருமானத்துக்கு ஒரு பஞ்சமும் இருக்காது. என்ன இருந்தாலும் ராசிநாதன் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பது கடன், நோய், எதிரி அமைப்புகளிலிருந்து உங்களை விடுவிப்பது மட்டுமல்லாமல் நல்ல வேலை வாய்ப்பையும் தேடித்தரும், நல்ல வருமானத்தையும் தரும். இரண்டாம் அதிபதி 2 7 கூடையவர் சுக்கிர பகவான் மாதத்தினுடைய தொடக்கத்துல ஒரு சில நாட்கள் மூன்றாம் இடத்துல குரு பகவானோடு சேர்ந்து அமர்ந்து விட்டு அதன் பிறகு 4ஆம் தேதிக்கு பிறகு 4ஆம் இடத்துல திக்பலமாக சென்று அமர்ந்து விடுவார். வண்டி வாகன யோகம் ஏற்படுகிறது. வண்டி வாகனங்கள் வாங்க முடியும். பழைய வண்டி வாகனங்களை திருத்தி நல்லபடியாக நீங்கள் அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லை, வீடு வாங்க முடியும், வீடு கட்ட முடியும், பழைய வீட்டில் ஏதாவது திருத்த வேலைகளை செய்ய முடியும். வண்டி வாகனம், வீடு வாசல் வாங்குவதற்கான அற்புதமான காலம். அது மட்டுமில்லை, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வயதான பெரியவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும், அவர்களுடைய மகிழ்ச்சி அதிகரிக்கும். குறிப்பாக உங்களுடைய அம்மாவினுடைய உடல் நல்ல ஆரோக்கியத்தை நோக்கி நகரும். உங்களுடைய அம்மா நல்ல மகிழ்ச்சியாக இருப்பார், ஆனந்தமாக இருப்பார். அம்மாவுக்கு தேவையான எல்லா பணிவிடைகளையும் நீங்கள் நல்லபடியாக செய்து முடிக்க முடியும். அது மட்டுமில்லை, கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது அற்புதமான காலம். நான்காம் இடத்துல சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறார். 4 5ஆம் இடங்களோட புதன் பகவான் தொடர்புக்கு வருகிறார். என்ன இருந்தாலும் ஆவணி மாதம் 2025ஆம் ஆண்டு மேசராசிக்கார குழந்தைகளுக்கு, கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு, மாணவ கண்மணிகளுக்கு அற்புதமான பொற்காலம். நல்லபடியாக படிக்க முடியும். நான்காம் இடம் சுக்கிர பகவானுடைய இருப்பால புனிதமடைந்திருக்கிற போது உங்களுடைய சுக சௌகரியங்கள், உங்களுடைய ஆனந்தம், உங்களுடைய இயல்பான அந்த கம்ஃபர்ட் சோன் அற்புதமாக இருக்கிறது. நல்ல சுகபோக வாசிகளாக வாழப்போகிறீர்கள். நான்காம் இடம் சுக்கிர பகவானுடைய நல்லபடியாக இருப்பினால மலர்ந்து வளர்ந்து சுபத்துவமாக இருக்கிற போது வண்டி வாகனம், வீடு வாசல், அம்மா, கல்வி, உங்களுடைய சுக ஆரோக்கியம் இது போன்ற அமைப்புகள்ல நல்ல அற்புதமான வளர்ச்சி இருக்கும். என்ன இருந்தாலும் ராசிநாதன் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பது அற்புதமான யோகம். அது மட்டுமில்லை, சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். மாதம் முழுவதுமே சூரிய பகவான் நல்லபடியாக ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். இது வருடத்துல ஒரு தடவை நிகழக்கூடிய நிகழ்வு. ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பெற்றிருப்பது அற்புதமான ஒரு அமைப்பு. 11ஆம் இடத்துல என்ன இருந்தாலும், 11ஆம் இடத்துல ராகு இருந்தாலும் 11ஆம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது.
நிச்சயமா இந்த ராகு உங்களுக்கு தீங்கு தர மாட்டார். 12ஆம் இடத்துல சனி பகவான் விரயச்சனியாக இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். குருநாதருடைய வீட்டில் இருக்கிறார். நிச்சயமாக இந்த ஏழரை சனியில அசுப விரயங்கள் இருப்பதற்கான சூழல் இருந்தாலும் இந்த கால பகுதியில அசுப விரயங்கள் இல்லாமல் இருக்கும். அப்படியொன்றும் தீங்கான பலனாக இல்லை. மூன்றாம் இடம் என்று பார்க்கிற போது மூன்றாம் இடத்துல ரெண்டு மாபெரும் சுபர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லை, 7, 9, 11ஆம் இடங்கள் குருநாதரின் பார்வைக்குள் வருகிறது. ஏழாம் இடம் குருவின் பார்வைக்குள் வருகிற போது திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு நல்லபடியாக திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். நல்ல வரன் கிடைக்கும். மனதுக்கு பிடித்த மாப்பிள்ளையோ பெண்ணோ அமைந்து நல்லபடியாக திருமண வாழ்க்கைக்குள் நீங்கள் செல்வதற்கான எல்லா ஆரம்பங்களும் அத்திவாரங்களும் நடக்கும். அதாவது நல்லபடியாக திருமணம் நடப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது மேசராசிக்கார ஆண்களுக்கும் பெண்களுக்கும். 11ஆம் இடமும் குருவின் பார்வையில் இருக்கிறது. இரண்டாம் திருமணத்திற்காக முதல் திருமண வாழ்க்கை தோல்வி அடைந்து அல்லது முதல் திருமண வாழ்க்கை ஃபெயிலியர் ஆகி இது போன்ற அமைப்புகளோட தொடர்பில் இருந்து இரண்டாம் திருமண வாய்ப்புக்காக நீங்கள் காத்து கொண்டிருந்தால் நிச்சயமாக நல்லபடியாக இரண்டாம் திருமணம் நடப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அது மட்டுமில்லை, சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும். மூன்றாம் இடம் 11ஆம் இடம் நல்லபடியாக நல்லபடியாக மலர்ந்திருக்கிறது. செவ்வாய் பகவான் நல்லபடியாக அமர்ந்திருக்கிறார். நிச்சயமாக சொல்கிறேன், சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் இடையில நல்ல அன்பும் பரஸ்பரம் புரிதலும் அதிகரிக்கும். சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும். அது மட்டுமில்லை, வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் நல்லபடியாக இருக்கும். புதிய நல்ல மனிதர்கள், வேற்று மதம், வேற்று இனம், வேற்று மொழி இது போன்ற அமைப்புகளில் நல்ல மனிதர்கள் உங்களுக்கு அறிமுகமாகி அதனால ஆதாயமும் வெற்றியும் லாபங்களும் கிடைக்கும். நண்பர்களுக்கு இடையில, கூட்டு தொழிலாளர்களுக்கு இடையில, அதாவது உங்களுடைய தொழில் பார்ட்னர்ஸ், அதாவது தொழில் பங்குதாரர்களுக்கும் உங்களுக்கும் இடையில நல்ல அன்பும் பரஸ்பரம் புரிதலும் அதிகரிக்கும். நண்பர்களுக்கும் உங்களுக்கும் இடையில கருத்து வேற்றுமைகள் நீங்கி மேலும் அன்பும் பரஸ்பரம் புரிதலும் அதிகரிக்கும். அது மட்டுமில்லை, ஏழாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், சமூகத்திலே இருக்கக்கூடிய நல்ல மனிதர்களுடைய கௌரவத்திலும் அந்தஸ்திலும் உயர்ந்த மனிதர்களின் தொடர்பு கிடைத்து அதனால வெற்றியும் ஆதாயங்களும் கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையில நல்ல ஒற்றுமை அதிகரிக்கும். காதலில் வெற்றி அடைவதற்கான அற்புதமான காலம். உங்களுடைய காதலை உங்களுடைய காதல்களிடம் சொல்லி நீங்கள் வெற்றி பெற முடியும். உங்களுடைய காதலை வீட்டில் சொல்லி அனுமதி வாங்க முடியும். உங்களுடைய காதல் கல்யாணமாக ஆவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. காதலில் இருக்கக்கூடிய உண்மையான அன்பு செய்து காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு நல்லபடியாக வெற்றி வாகை சூடக்கூடிய அற்புதமான காலம். இந்த காலத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அது மட்டும் இல்ல, ஒன்பதாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. பாக்கியஸ்தானத்தை பாக்கியாதிபதி பார்க்கிறார். அதாவது பாக்கியாதிபதியும் பாக்கியஸ்தானமும் அற்புதமாக வளர்ந்து மலர்ந்து இருக்கிறது. உண்மையில சொல்றேன், குலதெய்வத்தை நீங்கள் இப்போது சென்று வணங்க வேண்டும். அற்புதமான நல்ல நல்ல பலன்களும் கிடைக்கும். குலதெய்வம் உண்மையாக உங்களுக்கு ஆசீர்வாதங்களை தர வேண்டும் என்று சொன்னால் ஒன்பதாம் இடமும் ஒன்பதாம் அதிபதியும் நல்லபடியாக இருக்க வேண்டும். ஒன்பதாம் அதிபதி நல்லபடியாக வளர்ந்திருக்கிறார். ஒன்பதாம் இடமும் நல்லபடியாக வளர்ந்திருக்கிறது, மலர்ந்திருக்கிறது சுபத்துவமாக. இப்போது நீங்கள் மேசராசிக்காரர்கள் உங்களுடைய குல தெய்வத்தை சென்று வணங்கி எல்லா நற்பலன்களையும் பெற முடியும்.
ஆலய திருப்பணிகளில் ஈடுபடுவீர்கள், அன்னதானம் கொடுப்பீர்கள், கும்பாபிஷேகத்துக்கு உதவி செய்வீர்கள், எல்லா நல்ல ஆன்மீக விடயங்களிலும் ஈடுபடுவீர்கள், தீர்த்த யாத்திரைகள் செல்வீர்கள். இது போன்ற அமைப்புகள் எல்லாமே அற்புதமாக இருக்கிறது. ஆன்மீக விடயங்களில் நீங்கள் ஈடுபட்டு இப்போது எல்லா நற்பலன்களையும் பெற முடியும். அது மட்டுமில்லை, 9ஆம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய தந்தை அமைப்புகள் அற்புதமாக இருக்கிறது. சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். உண்மையில சொல்றேன், அப்பாவுக்கும் உங்களுக்கும் இடையில இருந்த கருத்து வேற்றுமைகள் அப்படியே நீங்குவதற்கான அற்புதமான பொற்காலம். என்ன இருந்தாலும் 9ஆம் இடமும் சூரிய பகவான் நல்லபடியாக வளர்ந்திருப்பதால அரசு வழி லாபங்கள் கிடைக்கும். அரசு வேலைக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்லபடியாக அரசாங்க வேலை கிடைக்கும். பூர்வீக சொத்துகளில் இருந்த வில்லங்கங்கள் அப்படியே தீரும். தாய் தந்தைக்கும் பெற்றோருக்கும் உங்களுக்கும் இடையில நல்ல ஒற்றுமை அதிகரிக்கும், நல்ல அன்பு அதிகரிக்கும். உண்மையில சொல்றேன், மேசராசிக்காரர்களுக்கு என்னதான் ஏழரைச்சனை நடந்து கொண்டிருந்தாலும், என்னதான் விரேச்சனை நடந்து கொண்டிருந்தாலும் இந்த ஆவணி மாதம் அற்புதமாக இருக்கிறது. சுத்தி சுத்தி கிரக நிலைகளை எப்படி பார்த்தாலுமே நற்பலங்களாக இருக்கிறது. கோச்சார அமைப்புகளில் உங்களுக்கு சொல்லப்படுகிற இந்த பலன்கள் எல்லாமே தோராயமாக ஒரு 35-50% நற்பலன்களை தரக்கூடியது. உடைய பிறந்த ஜாதகத்துல நல்ல யோக தசாபுத்திகளும் நடந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக நற்பலன்களாக இருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு. 6, 8 போன்ற பாபத்துவ அவயோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் சற்று சுமாரான பலன்களாகத்தான் இருக்கும். மாணவர்கள் நல்லபடியாக கல்வியில் சிறந்து விளங்க முடியும். பெண்கள் இல்லத்தரசிகள் நல்லபடியாக ஆனந்தமாக அன்பாக வாழ முடியும், நிம்மதியாக வாழ முடியும். அது மட்டும் இல்லை, வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்க முடியும், நகை வாங்க முடியும், வீட்டை நன்றாக அலங்கரிக்க முடியும். பெண்கள் மனதில் நல்ல மகிழ்ச்சி அதிகரிக்கும். வயதான பெரியவர்கள் உடல் ஆரோக்கியத்தை நோக்கி நகர்வீர்கள். அப்படி ஒன்றும் தீய பலன்களாக இல்லை. ஆண்களுக்கு வருமானம், வேலை, தொழில், விவசாயம், உத்தியோகம் இது போன்ற அமைப்புகள்ல நல்ல வருமானம் இருக்கும். என்ன இருந்தாலும் விரயச்சனை நடந்து கொண்டிருப்பதால அசுப விரயங்களை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. அதே நேரத்துல 12ஆம் இடத்துல குருநாதரின் வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருந்து இப்போது வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். நிச்சயமாக சொல்கிறேன், அப்படி ஒன்றும் விரயங்கள் உங்கள் கைமீறி போகாது. ஆவணி மாதம் மேசராசிக்காரர்களுக்கு எப்படி பார்த்தாலும் நற்பலன்களாகவே இருக்கிறது. 2025ஆம் ஆண்டு ஆவணி மாதம் மேசராசிக்காரர்களுக்கான இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மிக்க மகிழ்ச்சி. Yogi Madan Astro Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.